Please subscribe Sadhguru Sai Creations.
Madam இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு இப்படி இருக்குது, என்னுடைய சன்னுக்கு பையனுக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரி ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இத்தனை வருஷமாக இருக்குது, இதிலிருந்து எப்படிங்க அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது மெடிசன் கொடுக்க முடியுமா? இல்லை இதில் பேசிக்காக நம்ம சித்தா medicines ஏதாவது ஃபாலோ பண்ணலாமா? நம்ம ஆல்ரெடி எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க, ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்கோம், பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்கோம், இதுக்கு மேலே ஆல்கஹால் எடுத்தாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து தான் சொல்லிட்டு எவ்வளோ வார்ன் பண்ணதுக்கு அப்புறமும் ஆல்கஹாலை விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். இதை எப்படி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறது? இந்த ஆல்கஹால் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இதை ஆல்கஹால் வித்ட்ரால் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா சில சிம்டம்ஸ் வந்து நம்ம உடலில் ஏற்படுது. இதை எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியாமல் போராடி திடீர்னு சரி ஓகே குடிச்சிடலாம் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி நான் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறேன், ஆனால் நான் கம்ப்ளீட்டாக விடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த பதிவை முழுசாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ண கன்சியூம் பண்ண என்ன ஆகும்னா நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஹார்ட்டில் ஹார்ட்லேருந்து அதாவது இதயத்தில் இருந்து ஆரம்பித்து நம்ம மூளை செயல்பாடுகள் பாதிப்பு ஏற்படுறது, முக்கியமாக லிவர் ப்ராப்ளம் ஏற்படுறது, நமக்கு அடுத்ததாக கிட்னி. இதை தாண்டி பார்த்தோம்னா நம்ம பிளட்லேயே நிறைய மாற்றங்கள், மூளை நரம்புகள் அதிகமாக பாதிப்பு ஏற்படுறதை நம்ம சொல்கிறோம். இதில் நம்ம ஆல்கஹால்னால உள்ளுறுப்புகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை எப்படி சரி செய்யலாம், இப்போ அதுக்கு கொடுக்கக்கூடிய medicines அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இந்த ஆல்கஹால் அடிக்ஷன் அப்படின்றது இருக்குது நிறைய பேருக்கு லைஃபே வந்து கேள்விக்குறியாக்குறது. அவங்களோட மட்டும் இல்லாமல் ஃபேமிலி எல்லாருமே இதனால் அஃபெக்ட் ஆகிற ஒரு சூழ்நிலை. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, மேடம் இந்த மாதிரி ஹஸ்பண்டுக்கு இப்படி இருக்குது, என்னுடைய சன்னுக்கு பையனுக்கு இப்படி இருக்குது, இந்த மாதிரி ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, இத்தனை வருஷமாக இருக்குது, இதிலிருந்து எப்படிங்க அவங்களுக்கு தெரியாமல் ஏதாவது மெடிசன் கொடுக்க முடியுமா? இல்லை இதில் பேசிக்காக நம்ம சித்தா medicines ஏதாவது ஃபாலோ பண்ணலாமா? நம்ம ஆல்ரெடி எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோங்க, ஸ்கேன் எடுத்து பார்த்துருக்கோம், பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துருக்கோம், இதுக்கு மேலே ஆல்கஹால் எடுத்தாங்கன்னா அவங்க உயிருக்கே ஆபத்து தான் சொல்லிட்டு எவ்வளோ வார்ன் பண்ணதுக்கு அப்புறமும் ஆல்கஹாலை விட முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, இந்த கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர். இதில் இன்னொரு கேட்டகரியில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு சிலர் வந்து செல்ஃபாகவே டிசைட் பண்ணுவாங்க, ஓகே இனிமேல் நம்ம வந்து ஆல்கஹால் எடுக்க வேண்டாம், இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கும் போது ஒரு போராட்டமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இது எப்படி நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறது? இந்த ஆல்கஹால் எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இது ஆல்கஹால் வித்ட்ரால் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம்னா சில சிம்டம்ஸ் வந்து நம்ம உடலில் ஏற்படுது. இதை எப்படி நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுனே தெரியாமல் போராடி திடீர்னு சரி ஓகே குடிச்சிடலாம் இன்னைக்கு அப்படின்ற மாதிரி நான் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறேன், ஆனால் நான் கம்ப்ளீட்டாக விடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த பதிவை முழுசாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாகவே இந்த ஆல்கஹால் அப்படின்னு சொல்ல அடிக்ஷன் வந்து ஒரு ஹேபிட்டாக ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் போக போக டெய்லி ஏதோ ஒரு ரீசன்னால் நம்ம இருக்கலாம். ஸோ க்ரானிக்காக ஒரு டிப்ரெஷன்லேயோ இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்னாலேயோ லைஃப்பில் ஏற்பட்ட மிகப்பெரிய தோல்வி ஏதோ ஒரு ரீசன்னால் இது கண்டினியூஸாக நமக்கு வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கிற ஒரு நிலையில் நிறைய பேர் இருக்கும். அப்படி ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ண கன்சியூம் பண்ண என்ன ஆகும்னா நம்ம உடலில் நிறைய பாதிப்புகள் ஏற்படுது. ஹார்ட்டில் ஹார்ட்ல இருந்து அதாவது இதயத்தில் இருந்து ஆரம்பித்து நம்ம மூளை செயல்பாடுகள் பாதிப்பு ஏற்படுறது, முக்கியமாக லிவர் ப்ராப்ளம் ஏற்படுறது, நமக்கு அடுத்ததாக கிட்னி. இதை தாண்டி பார்த்தோம்னா நம்ம பிளட்லேயே நிறைய மாற்றங்கள், மூளை நரம்புகள் அதிகமாக பாதிப்பு ஏற்படுறதை நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ எடுக்கலான்றது ஒரு மினிமம் ரேஞ்ச் இருக்கும்போது, ஸோ அதிகமாக கன்சியூம் பண்ணுறது, சிலர் டே அண்ட் நைட், இந்த டே அண்ட் நைட்டுமே வித்தியாசம் தெரியாமல் எனி டைம் வந்து ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கு பார்த்தோம்னா இந்த ஆல்கஹாலை தவிர்த்து ஃபுட்டு எடுத்தால் கூட வாமிட் பண்ணுறது, நம்ம உணவை பார்த்தாலே வெறுப்பு இருக்குங்க. நார்மலாக ஒரு சாப்பாடு கொடுக்குறோம், இட்லி தான் கொடுக்குறோம், இல்லை வேறு ஃபுட்டு கொடுத்தாலே அது ஒத்துக்காமல் வாந்தி எடுத்துகிட்டு ஆல்கஹாலே குடிச்சிட்டு இருக்கிற நபர்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இதனால் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லோருமே சஃபர் ஆகுறது, அஃபெக்ட் ஆகுது. ஸோ அவங்களுடைய ஃப்யூச்சரே வந்து பாதிப்புக்கு உள்ளாகிற மாதிரி ஒரு நிலை இருக்குது. இதில் நம்ம ஆல்கஹால்னால உள்ளுறுப்புகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகளை எப்படி சரி செய்யலாம், இப்போ அதுக்கு கொடுக்கக்கூடிய medicines அண்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். அன்றாடம் நம்ம வாழ்க்கையில் நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகளை வச்சே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து நம்ம விடுபட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸாக இருக்கட்டும், அந்த ஆல்கஹால் லெவல் குறையணும்னா ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறது வந்து ஸ்டாப் பண்ணணும். ஸோ இனிஷியலாக ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாட்கள் டைம், மெடிசன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்துலேருந்து ஏழு நாட்கள் வரைக்கும் ஆல்கஹால் டோட்டலாக கன்சியூம் பண்ணாத மாதிரி ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம மெடிசன்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம். ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அப்போ மெடிசன்ஸும் எடுக்கிறோன்னா கண்டிப்பாக அதனாலேயும் நமக்கு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சில சித்தா medicines எடுக்கும்போது நம்மளே டயட்டில் சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ ஆல்கஹால் ஸ்மோக்கிங்லாம் வேண்டாம், புளி சேர்க்காம சாப்பிடுங்க, அகத்திக்கீரை, பாவக்காய், இந்த பூசணிக்காய் இது எல்லாமே சாப்பிட வேண்டாம் நம்ம சொல்கிற மாதிரி ஆல்கஹாலும் கன்சியூம் பண்ணிவிட்டு மெடிசனும் நம்ம சாப்பிடும்போது அதனால் விளைவுகள், பக்க விளைவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இப்போ டோட்டலாக இந்த ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிகிட்ருக்க அந்த ஸ்டேஜ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்ததுக்கப்புறம் இமிடியேட்டாக மெடிசன்ஸை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஐந்தில் ஏழு நாட்கள் வரைக்கும் அதோடைய ரேஷியோ குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மெடிசன் ஸ்டார்ட் பண்ணும்போது இது முதல்ல நம்ம என்ன பண்ணுறோன்னா பிளட். ஸோ நம்மளுடைய ஃபஸ்ட்டு டார்கெட் அப்படின்னு பார்த்தோம்னா பிளட்டை வந்து பியூரிஃபை பண்ணுறது. ஸோ ரத்தத்தில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், ஆல்கஹால் இருக்குது அப்படின்னா அதோட ரேஷியோ குறைக்கிறதுக்கான medicines நம்ம கொடுப்போம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன ப்ரொடெக்ட் பண்ணணும்னா பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டு, இது ரெண்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா ஸோ பிரெயின் செல்ஸ் வந்து அஃபெக்ட் ஆகும்போது நிறைய பேருக்கு இந்த சிறுமூளை நிறையவே பாதிப்பு ஏற்பட்டு சுயநினைவே இல்லாத மாதிரி கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்கஹால் வித்ட்ரால் சிம்டமில் பார்க்கும்போது ரொம்ப டிப்பிக்கலாக தெரியக்கூடிய ஒரு சிம்டம்ஸ் என்னென்னா ஸ்டெடியாக நடக்கவே முடியாது, அன்ஸ்டெடி கைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ட்ரெமர் கையில் இருந்துக்கிட்டே இருக்கும், நடுக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், பேச முடியாது, ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருக்காது. யார்கிட்டையும் ஐ டு ஐ கான்டாக்ட் பண்ணி டைரெக்டாக பேசவோ இல்லை சாதாரண ஒரு விஷயத்தை கூட நம்ம நார்மலாக நம்மளை தான் சொல்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு மனநிலைக்கு வந்து ஒரு ஃபியர், ஆன்சைட்டி ஃபியர், டிப்ரெஷன், இந்த மாதிரி ஒரு லோன்லினஸ், எப்போவுமே தனிமையிலே இருக்கணும் மாதிரியான ஒரு மன போராட்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஹேபிட்லேருந்து வெளியில் வரணும்னா ஸோ ஃபஸ்ட்டு அந்த பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டு எப்படி நம்ம வந்து பிளட் பியூரிஃபையர் எடுக்கிறோமோ அதே மாதிரி பிரெயின் அண்ட் ஸ்பைனல் கார்டையும் சேவ் பண்ணுறதுக்கான ஹெர்ப்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து முக்கியமாக நம்ம ப்ரொடெக்ட் பண்ணக்கூடிய ஆர்கன் அப்படின்னு பார்த்தோம்னா லிவர். லிவர் சிர்ஹோசிஸ்னால பாதிக்கப்பட்டு நம்மக்கிட்ட நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. எதனாலனா இந்த ஆல்கஹால்னால தான். ஸோ அந்த மாதிரி இந்த லிவர் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கான medicines என்ன, எந்த மாதிரியான சிகிச்சைகள் நம்ம எடுக்கணும், மூலிகைகள் என்ன எடுக்கணும் அப்படின்றத அடுத்ததை நம்ம டிசைட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு முக்கியமாக ஹார்ட் அண்ட் கிட்னிஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இன்றைக்கி சாதாரணமாக தொட்ட இடம்லாம் பார்த்தோம்னா சிறுநீரக செயலிழப்பு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதுக்கு நம்மளே வ ஒரு பெரிய டிசீஸை வந்து கொண்டு வந்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆல்கஹால் எடுக்கிறதுனால தான். ஸோ இந்த ஆல்கஹால் எடுத்து எடுத்து என்ன ஆகுதுன்னா லிவர் அண்ட் ஹார்ட் ரிலேட்டட் ப்ராப்ளம்ஸும் நிறைய வருது. அப்போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ராஜ உறுப்புகளை வலிமை சேர்க்கிற மாதிரியான மெடிசன்ஸும் நம்ம எடுத்துக்கணும். இதில் பேசிக்காக உணவு முறையில் நம்ம வீட்டில் இருந்த மாதிரி ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல மஞ்சள். இந்த மஞ்சள் அப்படின்னு சொல்லும்போது யூனிவர்சல் ஆன்டிடோடு அப்படின்னு சொல்கிறோம். நஞ்சு முறிவு ரொம்ப முக்கியமானது ஒன்று. இந்த மஞ்சள் குடிநீர் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். குடிநீர்ன்றது சித்த மருத்துவத்தில் இருக்குது. மஞ்சளோடு இன்னும் நான்கு ஐந்து மூலிகைகள் சேர்த்து இருக்குது. வீட்டில் நம்ம ரெடி பண்ணும்போது இந்த மஞ்சள் எப்படின்னா ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் அரை ஸ்பூன் அளவுக்கு பியூராக இருக்கக்கூடிய மஞ்சள் பொடியை சேர்த்து இதில் கொஞ்சம் அரை ஸ்பூன் சீரகம் போட்டு துளசி இலைகள் இருந்தால் அதையும் போட்டுடலாம். ஒரு பத்து இலைகள் போட்டு நல்லா பாயில் பண்ணணும்.
ஸோ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஒரு கிளாஸாக வந்ததுக்கப்புறம் இதை வடிகட்டி அந்த தண்ணீரை தினமும் குடிச்சிட்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது பேசிக்காக நம்ம உடல்லையும் சரி அதிகமாக ஃபேட், கொலஸ்ட்ரால், இதில் பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்குது, சுகர் இருக்குது, இல்லை கொலஸ்ட்ரால் லெவல் இருக்குது, ஆனால் இருந்தாலும் நான் ஆல்கஹால் இவ்வளோ நாளாக கன்சியூம் பண்ணிகிட்டு இருக்கேன்றவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து மஞ்சள் குடிநீரை நம்ம தினமும் பயன்படுத்தணும். இதனோட சேர்ந்து பார்த்தோம்னா வில்வ மணப்பாகு அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. வில்வ இலைகளை வச்சு செய்யக்கூடியது. இந்த மணப்பாகு எப்படி எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்கஹால் நிறைய கன்சியூம் பண்ணிட்டு ஸ்டொமக்கில் வயிற்று பகுதியில் நிறைய புண்கள் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த புண்கள் குணமாகணும், அல்சர் நார்மல் ஆகணும், உள்ளே வந்து டைஜஷன் நமக்கு நார்மலாக இருக்கணும்னா அதற்கு இந்த வில்வ மணப்பாகு, மாதுளை மணப்பாகு, இல்லைன்னா துறிஞ்சி மணப்பாகு இதை வந்து நம்ம பயன்படுத்தலாம். இது ஒரு பத்து எம்எல் எடுத்துகிட்டு ஒரு நாளைக்கு மூன்று வேளை ஒரு ஐம்பது அறுபது எம்எல் தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி குடிக்கணும். ஸோ இந்த மாதிரி இதை குடிக்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு ரிலீஃப் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இதை தாண்டி சித்த மருத்துவத்தில் பார்த்தோம்னா மகாவில்வாதி கற்பம் அப்படின்ற ஒரு மருந்து இருக்குது. இந்த மருந்து ஒரு நாளைக்கு மூன்று வேளை நிச்சயமாக கொடுக்கும்பொழுது, மூன்று வேளை இரண்டு வேளை எடுக்கணும். அதனுடைய சிவியாரிட்டியை பொறுத்து நம்ம வந்து மூன்று வேளை எடுக்கலாம். ஸோ மூன்று வேளை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அதிகப்படியான இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறது, இன்டர்னல் ஆர்கன்ஸ் எல்லாமே பாதிப்பு இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே சரியாகும். இதில் முக்கியமாக லிவர் சிர்ஹோசிஸ் மட்டும் கிடையாது, ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு ஃபேட்டி லிவர் கண்டிஷனும் இருக்கும். ஸோ ஃபேட்டி லிவர் கண்டிஷன் இருந்ததுன்னா இன்றைக்கி நான் ஆல்கஹாலிக் ஃபேட்டி லிவர் கண்டிஷனும் இருக்குது. ஆல்கஹால் எடுக்காத நபர்களுக்கும் இருக்குது, ஆல்கஹால் எடுக்கக்கூடிய நபர்களுக்கும் லிவர் அதிகமாக பாதிப்பு ஏற்பட்டு நமக்கு வந்து என்ன ஆகுதுன்னா ஃபேட்டி லிவர் அப்படின்ற கண்டிஷன் இருக்குது. இதை சரி பண்ணுறதுக்கான மெடிசன்ஸும் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போ தினமும் நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுறாங்கன்னா அந்த டைமில், அந்த தாட் வரக்கூடிய டைமில் ஒரு ஏலக்காயோ இல்லை ஒரு கிராம்போ வாயில் போட்டு நம்ம நல்லா மென்னுக்கிட்டே வரணும். ஸோ அந்த சலைவாவோடு சேர்ந்து அது போகும்போது வயிற்று பகுதியில் அதிகமாக புண்கள் இல்லாமலே அந்த தாட்ஸ் இல்லாமலேயோ நமக்கு இருக்கும். இதை தாண்டி இன்னும் அந்த சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறோம். எவ் எந்த அளவுக்கு உள்ளுறுப்புகளில் பாதிப்பு இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரியான மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். இந்த பிளட் பியூரிஃபையரோடு சேர்த்து லிவர் டானிக் இது எல்லாமே கொடுக்குறோம். முக்கியமாக இந்த கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி, கருந்துளசி, நொச்சி இந்த மாதிரி மூலிகைகள் சேர்ந்த மருந்துகள் எடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ஆல்கஹால் எடுத்ததுனால வந்த பாதிப்புகள் நம்ம உடலை விட்டு மறைய ஆரம்பிக்கும். இன்னும் ஒரு சிலர் நிறைய பேர் கேட்டது, இல்லை அவர்களுக்கு தெரியாமலே நம்ம மெடிசன் கொடுக்கலாமா, ஃபுட்டில் கலந்தோ இல்லை தண்ணியில் கலந்தோ நம்ம கொடுக்கலாமான்னா அந்த மாதிரியான மருந்துகளும் இருக்குது.
ஆனால் இந்த மெடிசன் வந்து பார்த்தோம்னா அந்த மருந்துகளை வந்து ஒரு தொடர்ந்து ஒரு மண்டலமாவது குறைந்தபட்சம் நாற்பதுலேருந்து நாற்பத்தெட்டு நாட்களாவது நம்ம தொடர்ந்து சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி அந்த மருந்தை தொடர்ந்து சாப்பிட சாப்பிட நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ முடிந்த அளவுக்கு ஒரு சிலர் வந்து செல்ஃபாக நினைப்பாங்க, இல்லைங்க இது இதுக்கப்புறம் நான் வந்து ஆல்கஹாலே எடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மனநிலையில் இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு சித்த மருந்துகள் நல்லாவே உதவி செய்யும். ஸோ இந்த பதிவு நிறைய பேருக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய சந்தேகம், இல்லை இதுக்கு தீர்வு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. அதற்கான சொல்யூஷன் இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.